ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. சொந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, தக் லைஃப்க்கு உண்டான பேன் கர்நாடகாவில் வந்து லிஃப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து பயங்கரமான ஒரு பதிலடி கர்நாடகா ஹை கோர்ட்டுக்கு. நீங்கள் யார் அப்போ கேள்வி கேட்கறதுக்கு, மூடிட்டு சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ரிலீஸ் பண்ணுற வேலையை பாருங்கடா, இதில் வந்து மொழி பிரச்சனையை கொண்டு வராதீங்க. அது மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கேட்பதற்கு இது ஒரு மேட்டரே கிடையாது. இதனால் வந்து படத்தை ஒத்தி வைக்கிறதுலாம் கிடையாது, தனிப்பட்ட பிரச்சனை நீங்கள் பார்த்துக்கோங்க. கூலிப்படையை வச்சு இப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, மிரட்டக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி ஓங்கி ஒரு கொட்டா வச்சிட்டாங்க. உடனே கர்நாடகா ஹைகோர்ட் என்ன பண்ணுது, கர்நாடகா ஃபிலிம் சேம்பருக்கு வந்து ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணுது, இந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. காவல்துறையும் என்ன பண்ணுது அப்படின்னா, கர்நாடகா ஃபிலிம் சேம்பருக்கு இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நாங்கள் பாதுகாப்புக்கு ரெடியாக இருக்கோம், தேட்டர் சுற்றி பாதுகாப்பு ரெடி, நீங்கள் இறக்குங்கன்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு இன்னொரு ஒரு நியூஸ் வந்து வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவுடைய விநியோகஸ்தர்கள் இருக்காங்கல்ல, அதாவது படத்தை வாங்கியவர்கள், தக் லைஃப் வந்து 8 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணலை, இப்போ 2 வாரத்தில் ஓடிடிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி எங்களுக்கு லாபம் வரும்? ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு முன்பணம் கொடுத்தால்தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது கமல்ஹாசன் அவர்கள் 8 கோடியிலிருந்து குறைத்து 4 கோடி ரூபாய் அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு வந்தாருன்னா, இன்னும் 4 கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா நாங்கள் அதை வைத்து வேறு மாதிரி பிளான் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா 4 வாரத்தில் வந்து இங்கே ஓடிடியில் வந்துடும், அப்புறம் ரிலீஸ் ஆனாலும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ 8 கோடி வந்து ரிலீஸ் அப்போ பரவாயில்ல, படம் வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆகி போச்சு அப்படின்றப்ப எங்களுக்கு பாதிக்கு பாதி குறைத்து மேபி ரிலீஸ் பண்ணால் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி முன்பணத்துக்காக வெயிட்டிங். அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் பண்ணி வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு ஒரு முன்தொகை எங்களுக்கு வந்து கொடுத்தாரு அப்படின்னா கொஞ்சம் நான் வந்து ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டை நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுவோம், நாங்களும் வந்து செம்ம ஹாப்பியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து லாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி கமல் சார் தரப்பு ஆர்கேஎஃப் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ பார்ப்போம். ஏன்னா எல்லாமே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கிடைக்காது. ஸோ ஒரு இடத்தில் ஒரு விஷயம் வந்து போகலை அப்படிங்கிறப்ப கர்நாடகாவை கமல் சார் வித்துட்டாரு, அதோடு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் ரிலீஸ் பண்ண விடல, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கமல் சார் ஒதுங்கி அந்த 8 கோடி ரூபா லாபம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் சரி அவங்க கேட்குறாங்க கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி பரிசீலனை வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ பேக் டு பேக் ஏதாவது நியூஸ் வந்தப்போ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, இப்போதைக்கு எந்த ஒரு தகவலும் அதை பற்றி கண்டிப்பாக இல்லை. ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம் கர்நாடகாவில் தக் லைஃபுடைய நிலைமை அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ல முடியுது. ஆனால் காவல்துறை வந்து நான் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட் நான் ஃபீல் பண்ணுறேன். சரி, அடுத்து இந்த ராசி அழகப்பன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கமல் சாரோடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமல் சார் வந்து பணத்தாலாம் அவர் அடிக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஐயோ அங்கே ரிலீஸ் ஆகலைன்னா பணம் போயிடும் அப்படின்றத நினைக்கவே மாட்டார். அவர் என் பணத்துக்காக மண்டிட மாட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கரமான கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது உண்மைதானே? ஏன்னா கர்நாடகாவில் ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கு எதிராக வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா அது பணம் வந்து போயிடுச்சு, ஐயோ போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாமல், டே போனால் போயிட்டு போகுதுடா, நான் என்னோட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் இருந்தார்ல, மண்டியிடாமல் கர்நாடகா அரசு கடைசி மண்டிட்டுருச்சு பார்த்தீங்களா. அதுதான் கமல் சாருடைய ஆளுமையாக நான் பார்க்கிறேன். எவன் எது சொன்னாலும் சரி அடிச்சு தூக்குங்க ஆண்டவரே அப்படின்ற மாதிரி தான். அடுத்து 1997 வந்து பார்த்தீங்கன்னா 87 கோடி ரூபா பட்ஜெட்டில் மருதநாயகம் உருவாயிருக்குன்றது ஆர்கேஎஃப்ஏ அஃபிஷியலாக வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. 87 கோடி அப்போ பட்ஜெட் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து கிட்டத்தட்ட 87 கோடி அப்போ போட்டோம்னா இப்போ வந்து குறைஞ்சது ஒரு 500லேருந்து 600 கோடி ரூபா வரும். அந்த அளவுக்கு பட்ஜெட் கொடுத்து இனிமேல் கமல் சார் டைரக்ஷனில் வேறு யாராவது நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த லெவலுக்கு மொதல் புல் பண்ணுற ஒரு ஆளை பார்க்கணும். சாரி பார்க்க முடியல, இந்த புஷ்பால் நடித்த ஆளாக இருக்கட்டும், இல்லை ஹிந்தி ஆர்டிஸ்ட் தான் வச்சு நம்ம போக முடியும். மற்றபடி பிரபாஸ் நடிக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் கமல் சார் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார்? வெறும் இயக்குனராக இருந்து மருதநாயகம் கேரக்டரை வந்து டெவலப் பண்ண அவர் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதையும் இப்போ ரீசெண்டாக ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன க்ரைட்டீரியா, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணுவோம். பட் மருதநாயகம் வந்துச்சுன்னா வேறு லெவலில் ஒரு அப்லிஃப்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ யாராலும் சரி, கமல் சார் இயக்குனராக இருந்து அவர் எடுத்த நினைத்த ஒரு விஷயங்களை எடுத்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு இது. அதுவும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் இப்போ பிரபாஸ்லாம் ஓகேன்றவார் உடனே நீங்கள் வந்து நடிக்கிறீங்களான்னா சரிதான் சொல்ல போகிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் அப்படி யோசித்து இயக்குனராக அவர் பணிபுரிய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கனவு. ஏன்னா அவர் இந்த ஏஜில் ஏஐ வந்துருச்சு, practically it's possible. But collection வைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு அப்படிங்கிறத பார்த்தோம்னா பயங்கரமாக வந்து இப்போது ஹிந்திக்காரங்க, அப்புறம் வந்து பிரபாஸ், இவங்கெல்லாம் வந்து எந்த படம் போட்டாலும் 400 கோடி 500 கோடின்றானுங்க. ஸோ அந்த அளவுக்கு ரேஞ்சே இருக்குது அப்படிங்கிறப்ப அவர் கமல் சாருடைய தீவிர ரசிகர் அப்படின்றதுனால மேபி அணுகுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை நம்ம சைடில் ஏன்னா பட்ஜெட் பெருசு இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு பட்ஜெட் வந்து இறக்க மாட்டாங்க. ரஜினி கமல்லாம் வச்சு பண்ணோம்னா அந்த பட்ஜெட் எடுக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேற எங்கேயாவது ஒரு நடிகர்களை வைத்து தான் இதை பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் ஆர்கேஎஃப்ஏ முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கமல் சாருடைய பிளான் எப்போ ஆரம்பிக்க போகுது என்ன? ஏன்னா இன்னொன்று KS 238க்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் போயிட்டு இருக்குன்னாரு, அது ஒன்று எழுதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ என்னங்கிறதே தெரியல. இன்னும் கிளாரிட்டியாக நமக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இது வந்து லிஸ்ட்டில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, அடுத்து கமல் சார் செஞ்ச உதவியில் நெகிழ்ந்த நிழல்கள் ரவி.
ஸோ நிழல்கள் ரவி பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து ரொம்ப ஹைலைட்டாக பேசுவார். எப்பயுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்தார் அவர். ப்ளஸ் கமல் சார் அப்படின்னாலே எனக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அப்போல்லாம் கோட் ஷூட் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கமல் சார் அப்போ வந்து டாப் ஹீரோவாக இருக்கும் பொழுது எனக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு எந்த ஒரு காசும் வாங்கலை. ரொம்ப சீக்கிரமாக, அதாவது கல்யாணம் முன்னாடி ஒரு 2-3 நாள்லேயே முன்னாடியே வந்துருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அந்த உதவி என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிழல்கள் ரவி அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அடுத்து சித்தாரே ஜமீன் பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் அமீர் கானுடைய ரிலீஸ் ஆகுது. அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சமையல் சாதம் எடுத்து டேரக்டர் பிரசன்னா அப்படின்னு சொல்லிட்டு, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ஒரு பெரிய ஃபேன். அவர் சொல்லியிருக்காரு, கமல்ஹாசன் அவர்கள் தான் என்னுடைய துரோணாச்சாரியா, அவர் தான் என்னுடைய ஏகலைவன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அவருடைய குணா தான் என்னை இன்ஸ்பயர் பண்ணி இந்த அளவுக்கு நான் படம் பண்ணியிருக்கேன், இல்லாட்டி நான் பண்ணியிருக்கவே முடியாது, அவர் அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பேசியிருக்காரு. ஸோ எங்கனாலும் சரி நம்ம ஆளு கமல்ஹாசன் ரெஃபரன்ஸ் எல்லாம் ஒரு வேலை கிடையாது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. அடுத்து ஷரீப் ஹஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் கம் ரைட்டரு. அவர் வந்து என்னுடைய ஆக்டிங்கான ஒரு விஷயமே கமல்ஹாசன் அவர்கள் மேலே தான் வந்து இருந்தது. ஏன்னா அவருடைய படங்கள் குணா, நாயகன், அப்புறம் வந்து சத்மா அப்படின்ற மாதிரி நிறைய படங்கள், ஹிந்தி ஏக் துஜே கிளி எல்லாமே ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு நான் இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன், இப்போ அவரால் ரைட்டிங்கும் நான் வந்து எழுதிட்டு இருக்கேன், ஏன்னா அவர் வந்து அவர் மாதிரி எழுதணும்னு எனக்கு ஆசை, ஸோ அதையும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக பேட்டியில் பேசியிருந்தார். ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து எல்லாரும் KH237 தான் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை, இந்தியன் 3 தான் கமல் சார் நெக்ஸ்ட் இயரில் பிளான் பண்ணுறாங்களாம். அது முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் இயர் இறுதியில் தான் KH237க்கான ஒர்க் வந்து போகும். ஸோ அடுத்த வருஷம் கமல் சார் 2 படம் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. So Indian 3 and KH237 அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, அடுத்து முத்தமலை சாங் உலக ட்ரெண்டிங்கில் 10வது இடத்துல இருக்குது, இந்திய ட்ரெண்டிங்கில் 8வது இடத்துல இருக்குது. சின்மயி வெர்ஷன் அதுதான் தக் லைஃப்பில் பயங்கர ஹிட் அடிச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கமல் சார் இயக்கிய முதல் படம், இது வந்து ஒரு குவிஸ் மாதிரி, சரியா? என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேவா? ஆனால் தமிழ் படமா என்ன படம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, ஃபஸ்ட்டு படங்க கமல் சார் இயக்கிய படம். அப்புறம் ஸ்டோலன் அப்படின்ற படம் எடுத்த அந்த டீம் இருக்காங்கல்ல, முழுக்க முழுக்க ஹிந்திக்காரவங்க எல்லாருமே வந்து கமல் சாரை மீட் பண்ணியிருந்தாங்க. அவர் ஆர்கேஎஃப் ஆஃபீஸ் வந்து பிரமிச்சு போயிருக்கிறப்ப கமல் சார் நிறையா சீன் நடிச்சு காட்டுற மாதிரிலாம் ஒரு வீடியோ வந்திருக்கு. பார்க்க செம ஹேண்ட்ஸமாக பக்காவாக இருக்கார் பார்க்குறதுக்கு. ஆண்டவர் ஆண்டவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.